கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நன்றாயிருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த மனமகிழ்ச்சி நாள்லையும் கர்த்தர் நம்மளுக்கு நல்ல ஒரு ஆதாரமாக ஒரு அருமையான வசனத்தை தந்து உங்களை திருப்திப்படுத்த போகிறார். சங்கீத புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை கேட்டு கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் நிறுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாட்களில் அந்த ஆறாவது மாதத்தில் இந்த நாள் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். பதினாறாவது நாள் கடந்து வந்திருக்கிறோம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில அநேக நெருக்கமான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில அந்த நெருக்கமான சூழ்நிலைகள் மத்தியில தான் நம்ம கடந்து வந்து கொண்டு இருக்கிறோம். அந்த நெருக்கமான பாதையில தான் நம்ம என்ன செய்கிறோம், நடந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த நெருக்கத்தின் பாதையிலையும் ஆண்டவர் நம்மளை என்ன செய்யலை, கைவிடலை. அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளை கரம் பிடித்து நடத்துகிற கர்த்தர் நம்மளை வழுகாதபடி காத்து வந்திருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, அதனால பலவிதமான நெருக்கமான நிலைகள் என்னை சோர்ந்து போய சோர்ந்து போக பண்ணுகிறது, என்னை அமிழ பண்ணுகிறது, என்னை ஆழ்த்துகிறது என்று சொல்லி கலங்காதீர்கள். அந்த நெருக்கத்தின் மத்தியிலையும் கர்த்தர் நம்மளை என்ன செய்கிறார், நினைத்திருக்கிறார். அதனாலதான் என் அன்பு பிள்ளைகளே, என் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் நிறுத்தினார். இங்க தாவீது ராஜா சொல்கிறான். அதே போல யோனா ரெண்டு ரெண்டுல நம்ம பார்க்கும்போது, என் நெருக்கத்திலிருந்து நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், நான் என்ன செய்றேன், ஆழிக்குள்ள கிடக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளே, அந்த நெருக்கத்திலிருந்து நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை கேட்டருளி என்ன செஞ்சார், என்னை விடுவித்தார் என்று சொல்லி பார்க்கணும். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை யோனா ஒரு தீர்க்கதரிசி தான், ஆண்டவருக்கு பிரியமான மகன் தான். ஆனா ஆண்டவர் நேசித்ததுனாலதான் இந்த நினிவே பட்டணம் அழிய போகிறது, அந்த நினிவே ஜனங்களுக்கு கர்த்தருடைய வசனத்தை சொல்லி அந்த பட்டணம் அழியாதபடி காத்துக்கொள்ளும்படிக்கு நீ போய் என்னுடைய சுவிசேஷத்தை அறிவி என்று சொன்னான். ஆனா இவரோ கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி வழி விலகி என்ன செஞ்சார், தர்சீஸ்க்கு கடந்து போனார். கப்பல் ஏறினா அங்கே பெரிய நெருக்கமான சூழ்நிலை, பெரிய சோதனை, சூறாவளி காற்று. கேப்டன் நின்றுட்டார். நின்ற உடனே யார் எல்லா மூட்டையும் தூக்கி கீழே போடுங்கிறாங்க. அந்த சூழ்நிலையில சீட்டு யார் பேருக்கு விழுதுன்னா அந்த யோனா பேருக்கு தான் விழுந்துச்சு. அன்பு பிள்ளைகளே, உடனே யோனாவை தூக்கி கப்பலுக்குள்ள கடலுக்குள்ள தூக்கி போட்டாங்க. அன்பு பிள்ளைகளே, ஆனால் நம்ம அப்பா அந்த சூழ்நிலையிலையும் அவரை கைவிடலை. என்ன செஞ்சார்? ஒரு மீனுக்கு கட்டளையிட்டு அந்த மீனின் வாய்க்குள்ள யோனா என்ன செஞ்சார்? மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்தார். அன்பு பிள்ளைகளே, அல்லும் பகலும் மூன்று நாள் இருந்தார். அப்பந்தான் அவர் தவற உணர்ந்தார். நான் வழி விலகினேனே, கர்த்தருக்கு பிரியமில்லாத பாதையில நடந்தனே, ஐயோ அவர் என்ன செஞ்சார்? என்னை நினிவேக்கு போன்றார், நானும் தர்சீஸ்க்கு கடந்து வந்தேன், இதனால் எனக்கு ஒரு சோதனை, ஆபத்து, நெருக்கம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சார்? ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார். ஒருவேளை மீன் நினைச்சா ஒரு செகண்டுக்குள்ள அப்படி லபக்குன்னு முழுங்கி இருக்கலாம். ஆனா மீனை மீனின் வாயை ஆண்டவர் என்ன செஞ்சாரு? கட்டி போட்டார். ஒரு ஏசி அறைக்குள்ள இருந்தது போல மீனி அருமையான மீனின் வயிற்றுக்குள்ள யோனா இருந்தான். என் தேவனாகிய கர்த்தர் அந்த மீனின் வயிற்றுக்குள்ள இருந்த யோனாவை கூட காப்பாற்றினார். காப்பாற்றி அப்பொழுது அவன் மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டருளி அப்படி என்ன செஞ்சார்? நினிவேல கொண்டு இறக்கி கக்கி போட்டது. அந்த நிமிஷம் ஆண்டவருடைய வார்த்தையை அந்த ஜனங்களுக்கு அறிவிக்கிறார். அந்த ராஜா முதற்கொண்டு எல்லா ஜனங்களும் மனம் திரும்பினாங்க. யோனா கர்த்தருடைய வார்த்தையை சொன்னா எல்லா ஜனங்களும் கேட்டு மனம் திரும்பினாங்க. அங்க ஒரு பெரிய ரட்சிப்பை கண்டார்கள். என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை அந்த ராஜா முதற்கொண்டு ரெட்டுடுத்தி சாம்பல் அமர்ந்தாரும், ஒருவேளை நினிவே அழியாதபடி ஆண்டவரே இந்த ஜனங்கள் மேல கொஞ்சம் மனதிறங்குங்கன்னு சொல்லி எல்லாரும் ஏகோபித்து கொட்டார்கள் கேட்டார்கள். ஆண்டவர் அதை கேட்டு அப்படி தான் அழிப்பேனோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அந்த ஜனங்களுக்கு மனதிறங்கி அந்த பட்டணத்தை கர்த்தர் காக்கிறார். காரணம், என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் வழி விலகும் போது நிச்சயமா எப்படி யோனாவுக்கு ஒரு மீன் இருந்ததோ அதே போலதான் ஆண்டவர் நமக்கும் பெரிய நெருக்கத்தையும் சோதனையும் குழப்பத்தையும் கொண்டு வருவான். நீங்களும் நானும் கர்த்தர் சொன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படி கீழ்ப்படியணும். அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது நிச்சயமா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் போது நிச்சயமா உங்களையும் உங்க பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறதுக்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். என் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்துல நிறுத்தினார். என் அன்பு பிள்ளைகளே, பலவிதமான நெருக்கமா, வியாதி என்று நெருக்கமா, கடன் பிரச்சனை என்று நெருக்கமா, ஒருவேளை பலவீனம் என்று சொன்ன நெருக்கமா, ஐயா இரவுல எனக்கு தூக்கமே இல்லை அப்படின்ற ஒரு நெருக்கமா, கணவரை இழந்து தவிக்கிறீங்களா, பிள்ளைகளை இழந்து தவிக்கிறீங்களா, சூழ்நிலையை இழந்து தவிக்கிறீங்களா, ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை ஆட்டி அமைத்து கொண்டு இருக்கிறதா, இந்த நெருக்கத்திலிருந்து நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க.
கர்த்தர் நிச்சயம் கேட்டருளி உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. நிச்சயமா நீங்க எந்த சூழ்நிலையில இருக்கீங்களோ, தேவைகளோடு இருக்கிறீங்களா, போராட்டத்தோடு இருக்கிறீங்களா, கர்த்தரை நோக்கி பாருங்க. நிச்சயம் அவர் கேட்டு உங்களுக்கு ஒரு பெரிய விசாலத்தை வைத்திருக்கிறார். அன்பு பிள்ளைகளை, கணவரை புரிந்து நடங்க, பிள்ளைகளை புரிந்து நடங்க, மனைவிமார்களை புரிந்து நடங்க. உங்க இல்லறம் மகிழ்ச்சியா இருக்கும். பயப்படாதீர்கள். உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கட்டும். அவர் உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவா. ஜெபிப்போமா? ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை, பயன் சோர்ந்து போன எனக்கு தாங்கிக் கொண்ட கிருபை, கிருபையே கிருபையே கிருபையே, தேவ கிருபையே, கிருபையே கிருபையே, தேவ கிருபையே. பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. என் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்துல வைத்தார். இந்த நாளிலே கூட என் அன்பு பிள்ளைகள் பலவிதமான நெருக்கத்துல இருக்கிறாங்க. வியாதி என்ன ஒரு நெருக்கம், கடன் பிரச்சனை என்ன நெருக்கம், தேவை என்ன நெருக்கம், ஒருவேளை பலவிதமான போராட்டத்தின் நெருக்கம், மனவிட்டு சொல்ல முடியாத நெருக்கம், நிந்தனைகள், அவமானங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில தவித்து கொண்டு இருக்கீங்களா? சோர்ந்து போய் இருக்கீங்களா? தள்ளுண்டு போய் இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை கேட்டருளி விசாலத்துல நிறுத்தினார். உங்களுக்கு ஒரு விசாலம் இருக்கு, உங்களுக்கு ஒரு விசாலம் இருக்கு. சோர்ந்து போகாதீர்கள். விசுவாசம் உள்ளவர்களாயிருங்க, விசுவாசத்துல உறுதியாயிருங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உயிருள்ள சாட்சியா நிறுத்துவா. கற்பத்தை தந்து சந்தோஷப்படுத்துவா. திருமண காரியத்தை வாய்க்க பண்ணி சந்தோஷப்படுத்துவா. நல்ல வேலையை தந்து சந்தோஷப்படுத்துவா. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவை தந்து சந்தோஷப்படுத்துவா. பயப்படாதீர்கள். வசனத்தை பிடிச்சு ஜெபிங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வா. உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.